வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்போது போல சாரி தான். அது என்ன சாரின்னு பாக்குறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் தெரியும். இப்ப நம்ம வீடியோக்கு போகலாம். நீங்க இந்த வீடியோல பாக்குறது எல்லாமே சுங்குடி காட்டன் சாரி, மயூரி சுங்குடி காட்டன் சாரின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சாரி தான் இதுல பாக்குறோம். இதுல எத்தனை கலர் இருக்கு, என்ன மாதிரி பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தெரியும். இந்த சாரி வந்து செக்குடு சாரி, அதாவது பாடியில ஃபுல்லா செக் இருக்கும், பிளெயின் சாரி கிடையாது. ரெண்டு side border, double side border உள்ள சாரி. இந்த பார்டர்ல வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் டிசைனான மயில், அன்னம், கொடி, டெம்பிள் இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. யானை, கும்பம், மாங்காய் அந்த மாதிரி டிசைன்ல தான் வரும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதே மாதிரி இதுல கொடுத்துருக்க கலர் காம்பினேஷன் வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் கலரா தான் இருக்கும். இப்ப வர மாதிரியான கலர்லாம் அந்த ஃபிளாரான் கலர், அது பிறகு நியான் கலர், அந்த மாதிரி கலர்லாம் இருக்காது. நம்ம ட்ரெடிஷ்னலா ஒரிஜினல், அதாவது இயற்கையா முன்னாடி எதுல இருந்து கலர் எடுத்து பண்ணுவாங்களோ அப்ப என்ன கலர் வருமோ அதே மாதிரியான கலர் காம்பினேஷன்ல தான் இப்ப இந்த சாரி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து இது ட்ரெடிஷ்னல் சாரி அப்படிங்கறதுனால அவங்களோட பாரம்பரியத்தை அவங்க மாத்திக்கவே இல்லை, அதே பாரம்பரியத்தோட கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். இந்த சாரிக்குன்னு ரன்னிங் பிளவுஸ் கிடையாது. உங்களுக்கு பிளவுஸ் வேணும்னா எக்ஸ்ட்ராவா நீங்க தனியா பே பண்ணி உங்களுக்கு கலம்காரி பிளவுஸ் வாங்கிக்கலாம், டிசைனர் பிளவுஸ் வாங்கிக்கலாம். அது சாரிக்கு மேட்சா தான் கொடுப்பாங்க, அதை டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க, நீங்க அதை மாதிரி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த சாரியை வந்து நீங்க வாஷ் பண்றது எல்லாமே ரொம்ப ஈஸி தான். ஏன்னா நார்மல் வாஷ் தான். நார்மலா நான் நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன், காட்டன் சாரியை யாருமே முடிஞ்ச வரைக்கும் மிஷின்ல போடாதீங்க, உங்க ஹேண்ட்லேயே வாஷ் பண்ணுங்க அப்படின்ட்டு. அதுவுமே ரொம்ப நேரம் ஊற வைக்க கூடாது. ஒரு 15 மினிட்ஸ்ல இருந்து 30 மினிட்ஸ்க்குள்ள ஊற வச்சுட்டு நீங்க எடுத்து வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அந்த சாரி ரொம்ப நாளைக்கு கலர் அதிகமா போகாது. அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப நாள் சாரி புதுசா இருக்கும். இன்னொன்னு, வெயில்ல காய வைக்க கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். காட்டன் சாரியை முடிஞ்ச வரைக்கும் நீங்க நிழல்ல இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது காத்தோட்டமா நல்லா நிழல்ல இருக்கக்கூடிய இடத்துல நீங்க போட்டு காய வச்சாலே போதும். நீங்க டைரக்ட் சன்லைட்ல போடும்போது அதோட கலர் கண்டிப்பா ஃபேட் ஆகும். அப்ப என்ன ஆகும்னா நமக்கு சீக்கிரமா கலர் டல்லாயிரும். அதுக்கப்புறம் சாரி பாக்குறதுக்கு நல்லா இருக்காது. நம்ம யோசிப்போம், என்னடா இவ்வளவு காசு கொடுத்து வாங்கிட்டு இவ்வளவு சீக்கிரம் மோசமா போயிருமேன்னு சொல்லிட்டு.
இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு, இந்த சாரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இந்த சாரியை பத்தின என்கொயரி நீங்க பண்ணிக்கலாம்.
மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, கடைக்காரங்களை தான் திட்டுவாங்க, நம்ம சேல்ஸ் பண்றவங்கள தான் திட்டுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. நீங்க வெயில போடுறதுனால அந்த கலர் போறதுதான்.
அது மட்டும் இல்லாம இந்த சாரி ஆர்டர் பண்ணாலும் அதே நம்பர்ல நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஆர்டரும் போட்டுக்க முடியும்.
இதனால, ஏன்னா இதனாலதான் நான் முன்னாடியே சொல்லிடுறேன், நீங்க வந்து சேல் பண்றவங்களை திட்டுறதை விட நம்ம கரெக்டா அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த சாரி அவ்வளவு சீக்கிரத்துல வேஸ்ட் ஆகாது, ரொம்ப நாளைக்கு மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சாரியை வந்து ஃபுல்லா ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து ரெண்டாவது நாள் சாரி உங்க கைக்கு வந்துடும். சாரி உங்க கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருக்காங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் உங்களுக்கு புதுசா இருக்கும்.
அதுக்காக தான். அதுக்கு முன்னாடி நீங்க கலரையும் டிசைனையும், அதாவது அந்த பார்டர் டிசைனையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பா இதை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸும் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.